ஐம்பதாவது செய்யுளில் சூத்திரத்தில் இருபத்தி ஆறாவது தாரணை சிவசூத்திரம் ஐம்பதாவது சூத்திரம். சர்வதஸ்வசரீரஸ்ய துவாதசாந்தே மனோலயாத் திருடபுத்தேர் திருடீபூதம் தத்துவலட்சியம் பிரவர்த்ததே. மொழிபெயர்ப்பு: நிலையான விழிப்புணர்வினாலும் இடைவிடா பயிற்சியினாலும் தன் மனதை துவாதசாந்தத்தில் கரைத்து விடுவதால் ஒருவரின் உடல் மொழி அனைத்திலுமே இலக்கின் உண்மை ஸ்வபாவமும் சாரமும் வெளிப்படும். அருமையான சூத்திரம். இதோட சாரம் என்னன்னா, ஆனந்த கந்தத்தில் இதயத்துக்கு கீழே, இதய மத்திக்கு சிறிது கீழே, மணிப்பூரகம் தொப்புளுக்கு சிறிது மேலே உள்ள இடமான துவாதசாந்தம், அந்த இடத்தை தான் துவாதசாந்தம்னு சொல்லுகிறார்கள். அந்த இடத்திலே உணர்வை ஒன்றாக்கி மனம் முழுவதையும் இடைவிடாத முயற்சியினாலும் நிலையான விழிப்புணர்வினாலும், ஆழமா புரிஞ்சுக்குங்க, பகவான் இந்த இரண்டு வார்த்தைகளை உபயோகப்படுத்துகிறார். இடைவிடாத முயற்சியினாலும் நிலையான விழிப்புணர்வினாலும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எத்துணை முறை முயற்சி செய்தாலும் மனம் அடங்காது, மனம் அலைந்தே தீரும், மாறிக்கொண்டே இருக்கும். அதனால இடைவிடாத முயற்சியினாலும் நிலையான விழிப்புணர்வினாலும் நம் மனத்தை துவாதசாந்தத்தில் ஹிருதய சக்கரத்தில் கரைத்து விடுவதால் ஒருவரின் உடல் மொழி அனைத்திலுமே இலக்கின் உண்மை ஸ்வபாவமும் சாரமும் வெளிப்படும். அப்படின்னா, சில பேர் ஞானமடைந்திருப்பார்கள், ஆனால் வார்த்தையிலே அந்த ஞானத்தினுடைய வெளிப்பாடு இருக்காது. சில பேர் ஞானமடைந்திருப்பார்கள், ஆனால் உடலிலே அந்த ஞானத்தினுடைய வெளிப்பாடு இருக்காது. இந்த சூத்திரம் ஞானம் அடைவதற்கு மட்டுமல்ல, ஞானம் அடைந்த பிறகு ஒரு ஞான குருவாக வாழ்வதற்கான சாத்தியக்கூறை சொல்லுகிறது.
ஞானமடைந்த பிறகு ஒரு ஞானி அவருடைய வார்த்தையிலும் மொழியிலும் ஞானம் தொடர்ந்து வெளிப்படுமானால் அவர் ஒரு ஆச்சாரியனாக, அவதார புருஷனாக உலகத்திலே பரிணமிக்க முடியும். ஒரு இரண்டு மூன்று விஷயங்கள். ஞானமடைதல் என்பது தனிப்பட்ட அனுபூதி. அந்த அனுபூதி தனக்குள்ளே மலர்ந்து விடுமானால் தானாகவே அது மனம் கடந்த நிலைக்கு நம்மை எடுத்து சென்று விடும். ஆனால் மனம் கடந்த நிலைக்கு சென்ற பிறகு மீண்டும் உடலுக்குள்ளும் மனதுக்குள்ளும் பொருந்தும் பொழுது நாம் சாதாரணமான பழைய உடல் மனத்தையே உபயோகிக்க முடியும். பழைய விதத்திலே இருப்பது போல சாதாரணமாக இயங்கிக் கொண்டிருக்க முடியும். சில பேர் ஞானமடைந்த பிறகும் ஆச்சாரியனாக மாறாமல், உலகத்திற்கு உபதேசம் செய்யாமல், வெறுமனே ஒரு மூலையில் விழுந்தவாறு ஒரு காட்டிற்குள்ளோ அல்லது ஒரு வீட்டின் மூலைக்குள்ளோ முடங்கி கிடப்பதும் உண்டு. இந்த சூத்திரம் அதுபோல இல்லாமல் உடல் மொழி இரண்டிலும் ஞானத்தினுடைய ஸ்திரத்தன்மை வெளிப்பட வேண்டும் என்றும் அதற்கான வழியையும் விளக்குகின்றது. சர்வதஸ்வசரீரஸ்ய துவாதசாந்தே மனோலயாத் திருடபுத்தேர் திருடீபூதம் தத்துவலட்சியம் பிரவர்த்ததே. நிலையான விழிப்புணர்வினாலும் இடைவிடாத பயிற்சியினாலும் தம் மனத்தை துவாதசாந்தத்தில் கரைத்து விடுவதால் ஒருவரின் உடல் மொழி அனைத்திலுமே இலக்கின் உண்மை சுபாவமும் சாரமும் வெளிப்படும். அப்படின்னா சில பேர் இலக்கை அடைந்து விடுவார்கள், ஆனால் இலக்கை அடைவதற்கான வழியை தொடர்ந்து அவருடைய உடலாலும் மனதாலும் சொல்லிக் கொண்டிருக்க இயலாது. குறிக்கோளை அடைந்து விடுவார்கள், ஆனால் மீண்டும் மீண்டும் அந்த குறிக்கோளின் உண்மை நிலையையும் அதை அடையும் விதத்தையும் வார்த்தையாலும் உடலாலும் விளக்குவதற்கு சாத்தியமில்லாதவர்களாக இருப்பார்கள். ஆனால் இங்கு எம்பெருமான் உடலாலும் மனதாலும் அதை விளக்குவதற்கு சாத்தியம் இருக்கக்கூடிய ஒரு ஞானஸ்வரூபமாக இருப்பதற்கான வழியை விளக்குகின்றார். நிலையான விழிப்புணர்வினாலும் இடைவிடா பயிற்சியினாலும் தம் மனத்தை துவாதசாந்தத்தில் கரைத்து விடுவதால் ஒருவரின் உடல் மொழி அனைத்திலுமே இலக்கின் உண்மை சுவாபமும் சாரமும் வெளிப்படும். துவாதசாந்தம் என்கின்ற வார்த்தையை ஆழ்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். துவாதசம் என்றால் பனிரெண்டாவது, அந்தம் என்றால் முடிவு. லெவன் டைமென்ஷன்ஸ் சொல்லுவோம், பதினோரு பரிமாணங்கள். நம்முடைய அறிவியலுக்கு தெரிந்தது மூன்று பரிமாணம் தான், நீளம், அகலம், உயரம். இப்பொழுது அறிவியல் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றது இன்னும் இரண்டு பரிமாணம், நேரம், ஆகாயம், டைம் ஸ்பேஸ்னு சொல்லுவோம். இடமும் நேரமும் டைம் அண்ட் ஸ்பேஸ்னு சொல்லுவோம். அதாவது நீளம், அகலம், உயரம், காலம், இடம், மூன்று பரிமாணங்களை பற்றி ஏற்கனவே அறிவியல் பூர்வமாக பல்வேறு ஆராய்ச்சிகள் முடிந்துவிட்டன. நீளம், அகலம், உயரத்தை பற்றி, காலத்தை பற்றியும் இடத்தை பற்றியும் ஸ்பேஸை பற்றியும் இப்பொழுது அறிவியல் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனா அறிவியலுக்கு தெரியாமல் ஆன்மீக ஞானிகளுக்கு மட்டும் தெரிந்திருக்கும், ஆன்மீக ஞானிகள் மட்டும் உணர்ந்து வாழும் அடுத்த ஆறு பரிமாணங்கள் இருக்கின்றன. அது என்னன்னா நீளம், அகலம், உயரம். இந்த மூன்று பரிமாணங்களிலே ஒன்றை விலக்கி மற்ற இரண்டு இருக்குமானால் அது இன்னொரு பரிமாணம். ஆழமா புரிஞ்சுக்குங்க. இந்த ஹீல் பண்ற பிரம்பு, ஹீலிங் ஸ்டிக் இங்க இருக்கு, குணமாக்கும் பிரம்பு. இதுக்கு நீளம் இருக்கு, அகலம் இருக்கு, உயரம் இருக்கு.
லென்த், பிரெத், டெப்த்னு சொல்லுவோம். இந்த நீளம், அகலம், உயரம். இதுல நீளத்தையும் அகலத்தையும் விட்டு விட்டு உயரத்தை மட்டும் இந்த இடத்துல இருந்து மூவ் பண்ணிட்டோம்னா இந்த பொருள் தெரியாது, ஆனா கை வச்சா இடிக்கும். ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள், மிக ஆழமான சத்தியம். அதே மாதிரி உயரத்தை மட்டும் எடுத்து விட்டோமானால் பொருள் தெரியும், ஆனால் கை வைத்தால் கை உள்ளே வெளி வெற்றிடம் போல சென்று வரும், இடிக்காது. நீளம், அகலம், உயரம், இந்த மூன்று பரிமாணங்களையும் தனித்தனியாக பிரித்து ஒரு பொருளை கையாளும் பக்குவம் வாய்த்தவர்களைத்தான் சித்தர்கள் என்று சொல்லுகின்றோம். பிரித்து கையாளும் பக்குவத்தை வாய்த்தவர்கள் சித்தர்கள். அப்படின்னா நீளத்தையும் அகலத்தையும் விட்டு உயரத்தை எடுத்துட்டோம்னா அதுக்கு பேர் ஆறாவது பரிமாணம். அகலத்தை மட்டும் வைத்து நீளம் உயரத்தை எடுத்தோமானால் அது ஏழாவது பரிமாணம். இந்த மாதிரி இந்த ஐந்து பரிமாணங்களிலே ஒன்றை விட்டு மற்றொன்றை எடுத்து சேர்த்தல் கூட்டல் இவைகளின் மூலமாகத்தான் அடுத்த ஆறு பரிமாணங்கள் இயங்குகின்றன. நான் சொல்றது ரொம்ப ஆழமான ஆன்ம சத்தியம். மேம்போக்கா மேலோட்டமா கேட்டா புரியாது. நமக்கெல்லாம் நீள அகலம் உயரம் இந்த பரிமாணங்கள் மட்டும்தான் தெரியும். இந்த நீள அகல உயர பரிமாணங்களை தாண்டி நீள அகல உயரத்தை தாண்டி காலமும் தேசமும் இந்த பரிமாணத்தோடு சங்கமித்து விலகி இதுபோல ஏற்படுகின்ற வேறு வேறு பரிமாணங்கள் சேர்ந்ததுதான் பதினோரு பரிமாணங்கள். காலமும் ஒரு பரிமாணம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு துணியை பெட்டியிலே வைத்து பூட்டி விட்டீர்களானால் பத்து ஆண்டுகள் அந்த துணி தொடவே படாவிட்டாலும் கூட, ஒரு வெற்றிடமான இருக்கின்ற பெட்டியிலே வைத்து பூட்டினீர்களானாலும் கூட, அது மேல அட்மாஸ்பியர் வேலை செய்ய முடியலினாலும் கூட, பத்து ஆண்டுகளாக அந்த பெட்டி திறக்கப்படாவிட்டாலும் கூட பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த துணியை எடுத்து பார்த்தீர்களானால் அது நைந்திருக்கும், அழிந்திருக்கும், அழிவை நோக்கி சென்றிருக்கும். ஏன்? ஏன்னா தட்பவெப்ப நிலை அதை பாதிக்கவில்லை. அது ஒரு வெற்றிடமாக பெட்டிக்குள் இருந்தது. யாரும் அதை தொடவில்லை. வேறு எந்த தாக்குதலும் அந்த துணியின் மீது நடத்தப்படவில்லை. ஏன் அந்த துணி சிதிலமடைந்திருக்கின்றது? ஏன் அந்த துணி நைந்து போயிருக்கின்றது? அந்த துணி நைந்து போவதற்கான காரணம் என்ன? காரணம் இதுதான். அந்த துணியின் மீது காலம் இயங்கி இருக்கின்றது. காலம் என்பது நீள அகல உயரத்தை போல ஒரு பரிமாணம், ஒன் டைமென்ஷன். ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். காலம் ஒரு பொருளின் மீது இயங்குமானால் அந்த பொருள் பழுதடைகின்றது. நம்முடைய மனதின் மீது கூட காலம் இயங்குமானால், காலம் நம் மனதின் மீது இயங்க நாம் அனுமதித்தோமானால் மன உளைச்சல் நமக்கு வருகின்றது, டிப்ரெஷன் வருது. எதிர்காலத்தை பற்றிய ஏக்கமும் கடந்த காலத்தை பற்றிய கவலையும் மனதின் மீது இயங்குமானால் மன அழுத்தம் உண்டாகின்றது, மன உளைச்சல் உண்டாகின்றது. எதிர்காலத்தை பற்றிய ஏக்கமும் கடந்த காலத்தை பற்றிய கவலையும் நம் மீது இயங்காமல் போகுமானால் காலம் நம்மை பாதிப்பதில்லை, காலம் நமக்கு துக்கத்தை அளிப்பதில்லை, காலம் நம்மை விழுங்குவதில்லை. காலம் ஒரு பொருளின் மீது வேலை செய்தால் அந்த பொருள் பழுதடைகின்றது. நீள அகல உயரம் என்கின்ற பரிமாணங்களிலே காலம் சேர்ந்து காலம் சேராது என்று மாறி மாறி நீளம் அகலம் காலம், உயரம் அகலம் காலம், நீளம் தேசம் காலம் என்று மாறி மாறி வருபவைதான் பதினோரு பரிமாணங்கள். இந்த பதினோரு பரிமாணத்திற்கும் அப்பாற்பட்டு மனதை துவாதசாந்தமாகிய பனிரெண்டாவது ஸ்தானத்திலே கரைக்க வேண்டும். அப்படின்னா எந்த வடிவத்தையும் தியானிக்க கூடாது, எந்த ஒலியையும் தியானிக்க கூடாது. எல்லா வடிவத்தையும் தாண்டி எல்லா ஒலியையும் தாண்டி நிலையான விழிப்புணர்வை மட்டும் தியானித்தல்.
ரொம்ப அருமையாக ஈஸ்வரன் சொல்லுகின்றார். நிலையான விழிப்புணர்வினாலும் இடைவிடாத பயிற்சியினாலும் தம் மனத்தை துவாதசாந்தத்தில் கரைத்து விடுவதால் ஒருவரின் உடல் மொழி அனைத்திலுமே இலக்கின் உண்மை ஸ்வபாவமும் சாரமும் வெளிப்படும். இடைவிடாத பயிற்சியினாலும் தம் மனத்தை துவாதசாந்தத்தில் கரைத்து விடுவதால் ஒருவரின் உடல் மொழி அனைத்திலுமே இலக்கின் உண்மை ஸ்வபாவமும் சாரமும் வெளிப்படும். இது ஒரு அருமையான சத்தியம். முழுமையான ஞான நிலையை அடைவது மட்டுமல்லாது அதை வார்த்தையினாலும் உடலினாலும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற ஆனந்தமயமான வாழ்க்கை முறையை ஈஸ்வரன் விளக்குகின்றான். ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். வெறுமனே ஞானமடைந்து விடுவது மட்டும் முழுமை அடையாது, முழுமையை அளிக்காது. அதை உலகில் எல்லோரோடும் பகிர்ந்து கொள்ளுதல். நிலையான விழிப்புணர்வினாலும் இடைவிடா பயிற்சியினாலும் தம் மனத்தை துவாதசாந்தத்தில் கரைத்து விடுவது. மீண்டும் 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 ஆனந்தகந்த சக்கரத்திற்குள்ளேயே மனதை ஒன்றாக்கிக் கொண்டே இருத்தல். அப்ப என்ன நடக்கும்னா, நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடும் ஒவ்வொரு வார்த்தையுமே கூட இந்த சத்தியத்தையே வெளிப்படுத்தும், இந்த ஞான கருத்துக்களையே வெளிப்படுத்தும். சர்வத ஸ்வசரீரஸ்ய துவாதசாந்தே மனோலயாத் திருடபுத்தே திருடீபூதம் தத்வலட்சியம் பிரவர்த்ததே. நிலையான விழிப்புணர்வினாலும் இடைவிடாத பயிற்சியினாலும். இந்த சூத்திரத்துல அகலமாக விரித்து விளக்குவதை விட இதன் செய்முறைக்குள் நீங்கள் நுழைந்தால் அனுபூதியாக மாறுவதுதான் இந்த சூத்திரத்தை விளங்கிக் கொள்ளும் ஒரே வழி. ஏனென்றால் இங்கு எம்பெருமான் தத்துவத்தை சொல்லவில்லை. தத்துவத்தை சொன்னால் நான் அதை விரித்து உரைத்துக் கொண்டிருக்கலாம். எம்பெருமான் தத்துவம் பேசவில்லை, நுட்பத்தை அளிக்கின்றார்.
ஆனந்தகந்தத்திலே முழுமையாக கரைந்து விடுங்கள். அதுக்கு வழி என்ன? நிலையான விழிப்புணர்வையும் இடைவிடாத பயிற்சியையும் செய்யுங்கள். இதை செய்யும் பொழுது உங்களுடைய உடலால நீங்க செய்யற ஒவ்வொரு நடவடிக்கையும், மொழியால நீங்க செய்யற ஒவ்வொரு நடவடிக்கையும் முழுமையாக ஞானத்தை வெளிப்படுத்தும். அப்படின்னா மற்ற எல்லோருக்கும் அது ஞானத்தை அளிக்கின்ற செயலாக மாறும். நீங்க சாதாரண வார்த்தையில் பேசினால் கூட உடனடியாக மற்றவர்களுக்கு அது ஞானத்தை நோக்கிய வழிகாட்டுதலாக மாறும். நீங்க ஒரு சாதாரண செயலை செய்தால் கூட அது உடனடியாக மற்றவர்களுக்கெல்லாம் ஞானத்தை காட்டுகின்ற மார்க்கமாக மாறும். அதனால் இடைவிடாத பயிற்சியாலும் நிலையான விழிப்புணர்வாலும் உங்களை ஆனந்தகந்தத்திற்குள் மீண்டும் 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 நிலை பெறச் செய்யுங்கள். அதுதான் பகவான் சொல்ற ஒரே சத்தியம். சர்வதஹ ஸ்வசரீரஸ்ய துவாதசாந்தே மனோலயாத் திருடபுத்தேர் திருடீபூதம் தத்வலட்சியம் பிரவர்த்ததே. தியான நுட்பத்திற்குள் நுழைவோம். நிமிர்ந்து அமர்ந்து கண்களை மூடி இதய மத்திக்கு கீழே மணிப்பூரகத்துக்கு மேலே உங்கள் உணர்வையெல்லாம் ஒன்றாக்கி நிலையான விழிப்புணர்வால் இடைவிடாத பயிற்சியால் மீண்டும் மீண்டும் மனதை ஆனந்தகந்த பகுதியிலேயே ஒன்றாக்குங்கள். ஆழ்ந்த அமைதியோடு நேரம், காலம், தேசம் இவைகளை கடந்து ஆனந்தகந்தத்தில் அமைந்திருங்கள். நீங்கள் எல்லோரும் நித்யானந்தத்தில் நிறைந்து நித்யானந்தத்தில் மலர்ந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
Nithyanandam.
Nithyanandam, thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.